ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதியில் தன்னம்பிக்கையோட முக்கிய பங்கு என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சொல்லப்போனால் இந்த ஈர்ப்பு விதியானது செயல்படுவதே நம்ம தன்னம்பிக்கையின் அடிப்படையில் தான் செயல்படுது. ஓகேங்களா? தன்னை பற்றி என்ன நினைக்கிறோம், தன்னை பற்றி நம்ம எப்படி நம்பிக்கிட்டு இருக்கோம், தான் மேலே எந்த அளவுக்கு நம்ம நம்பிக்கை வச்சுருக்கோம், நல்ல நம்பிக்கை வச்சுருக்கோமா இல்லை அவநம்பிக்கை வச்சுருக்கோமா? அவநம்பிக்கை வச்சுருக்கோம் அப்படின்னா அவநம்பிக்கையான விஷயங்கள் தான் நமக்கு நடக்கும். ஒரு நல்ல நம்பிக்கை வச்சுருக்கோம், பாசிட்டிவாக வச்சுருக்கோம் அப்படின்னா பாசிட்டிவான விஷயங்கள் தான் இந்த pirapancham ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கும். நம்மளை பற்றி யார் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது முக்கியமே கிடையாது. நம்மளை சுற்றி உள்ளவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. நம்மளை பற்றி நாம் என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஓகேங்களா? நம்ம வாழ்க்கையில் எதெல்லாம் அடையணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் நம்மளால் அடைய முடியுங்கிற நம்பிக்கை, முழுமையான நம்பிக்கை நம்ம மனசுக்குள்ளே இருக்கா? அந்த தன்னம்பிக்கை நமக்கு இருக்கா? அந்த தைரியம் இருக்கா? இது எப்படி நடக்கும், நான் இதை எப்படி செய்ய போகிறேன் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் விட்டுருங்க. ஆனால் என் வாழ்க்கையில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்தே தீரும், நான் இதெல்லாம் அடைஞ்சே தீருவேன், இதெல்லாம் நான் அனுபவிப்பேன், இந்த மாதிரியான வாழ்க்கை தான் நான் வாழ்வேன் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்குள்ளே இருக்கா? இந்த அளவுக்கு நீங்கள் எந்த விஷயத்தை நம்புறீங்களோ கண்டிப்பாக அந்த விஷயத்தை இந்த pirapancham நிறைவேற்றியே தீரும். சில சமயங்களில் நமக்கு ஆசை மட்டும்தான் இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு அச்சம் இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு பலவீனம் இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு இயலாமை இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இப்போ சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளாக இருக்கலாம். சூழ்நிலைகள் என்னவா கூட இருக்கட்டும், அதை பற்றி நீங்கள் ஒருபோதும் கவலைப்படாதீங்க. ஏன்னா சூழ்நிலை மாறக்கூடியது. எந்த ஒரு சூழ்நிலையும் அது மாறக்கூடிய ஒரு விதிக்கு உட்பட்டது. ஓகேங்களா? ஒருபோதும் ஒரே சூழ்நிலை ஒரே மாதிரி ஒரு காலமும் ஒருத்தருக்கும் வராது. நாமளே இந்த மாதிரி நிலைமையில இருந்துக்கிட்டு, இந்த மாதிரி சூழ்நிலையில இருந்துக்கிட்டு நாம் இதுக்கெல்லாம் ஆசைப்படலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலைக்கு ஒருபோதும் இடம் கொடுக்காதீங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், சூழ்நிலைங்கிறது மாறக்கூடியது. இன்றைக்கி குப்பைமேட்டில் இருக்கிறவங்க நாளைக்கு கோபுரத்து மேலே வரலாம், கோபுரத்து மேலே இருக்கிறவங்க நாளைக்கு குப்பைமேட்லேயும் வரலாம். இதெல்லாம் இயற்கை. சூழ்நிலைங்கிறது ஒருபோதும் நிரந்தரமற்றது. ஏன் நான் இதை திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளுடைய தன்னம்பிக்கையை சிதறடிக்கக்கூடிய தன்மை இந்த மாதிரியான சூழ்நிலைகளுக்கு இருக்குது. அதனால் நான் மிக முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் எந்த மாதிரியான வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படுறேனோ நிச்சயமாக நான் அந்த மாதிரியான வாழ்க்கை வாழ்வேன் அப்படிங்கிற தன்னம்பிக்கை மட்டும் இருந்தால் போதும். அந்த தன்னம்பிக்கை மட்டும் உங்ககிட்ட ஸ்ட்ராங்காக இருந்தால் போதும், உங்களை சுற்றி கட்டப்பட்ட எல்லா இறுக்கமான சூழ்நிலைகளும் சிதறடிக்கப்படும். இன்னும் நீங்கள் இந்த உலகத்தை நல்லா ஒத்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த விஞ்ஞான வளர்ச்சி, நவீன வளர்ச்சி எல்லாமே மக்களுடைய சுமைகளை குறைக்கிறதுக்கும் அவங்களுடைய கடினமான உழைப்புலேருந்து இலகுவான உழைப்புக்கு நகர்த்தவும் பல விஷயங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிஷின்களும் கம்ப்யூட்டர்களும் மின்சார கருவிகளும் இப்படி நிறைய வந்து மக்களுடைய வேலை பளுக்களை குறைச்சி மிக இலகுவாக இருக்கிற மாதிரியான விஷயங்கள் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? ஒரு பக்கம் அந்த காலத்தில் கஷ்டப்படும் போது இதுக்கெல்லாம் மிஷின் இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு பிரபஞ்சத்தில் அதிர்வலையை வெளிப்படுத்துனாங்க. இன்னொரு பக்கம் அதே மாதிரியான கஷ்டத்தில் இருக்கிறவங்க இதுக்கு ஒரு மிஷினை கண்டுபிடிக்கணும்னு யோசிச்சிருக்காங்க. இப்படி மிஷின் வேணும் அப்படின்னு நினச்சவங்களும் மிஷினை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினச்சவங்களோட அதிர்வலைகள் ஒன்றானதுனால இப்படி ஒரு விஷயம் இந்த பிரபஞ்சத்தில் விஞ்ஞான வளர்ச்சி, நவீன வளர்ச்சி மிகப்பெரிய லெவலில் ஒரு புரட்சி செஞ்சுருக்கு. அதனால் நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு கஷ்டமான சூழ்நிலை, இக்கட்டான சூழ்நிலை அப்படி இருக்குன்னா நிச்சயமாக நம்மளை இன்னும் பலப்படுத்த, நம்ம இன்னும் வலிமையாக அந்த இடத்துலேருந்து எந்திரிக்க இந்த pirapancham நம்மளை தூண்டுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி பலமாக நம்மளை எழுப்ப இந்த pirapancham தூண்டுது அப்படின்னு நினச்சதுனால தான் இவ்வளவு விஞ்ஞான வளர்ச்சி வந்திருக்கு. ஓகேங்களா? பாருங்க, காலில் முள்ளு குத்துதேன்னு உலகத்தில் இருக்கிற எல்லா முள்ளையும் போய் எடுத்துக்கிட்டு இல்லை, காலில் செருப்பு தைச்சு போட்டாங்க. அதே மாதிரி இடி, மின்னல், மழை, புயல், வெள்ளம்னு எது இயற்கை சம்பந்தமாக வந்தாலும் அதிலிருந்து தற்காத்து கொள்ள என்ன வழி அப்படிங்கிறத யோசித்து அதை தான் செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்களே தவிர அது ஒரு துன்பமாக நினச்சி அதுலேயே மூழ்கி வேதனைப்பட்டுக்கிட்டு இல்லை. ஓகேங்களா? அதிலிருந்து மீளணும், அதை முயற்சி செய்யணும், அதுக்கான சிந்தனை தைரியம் உள்ளுக்குள்ளே இருக்கணும். அதுக்கு பேர் தான் தன்னம்பிக்கை. இந்த தன்னம்பிக்கை எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா,
கேஜிஎஃப்ல ஒரு டைலாக் சொல்லுவாங்க,
உனக்கு பின்னாடி 1000 பேர் இருக்காங்க அப்படிங்கிற தைரியம் உனக்கு வரக்கூடாது. அந்த 1000 பேருக்கு முன்னாடி நீ இருக்க அப்படிங்கிற தைரியம் அந்த 1000 பேருக்கு இருக்கணும். அந்த மாதிரி எப்படியாப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் என்னை பலவீனப்படுத்த முடியாது அப்படிங்கிற தன்னம்பிக்கை தைரியம் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நினச்சதெல்லாம் அடைய முடியும். ஏன்னா நம்ம ஏதோ ஒரு சூழ்நிலையில், ஏதோ ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் நம்ம மனம் பலவீனமாகி தன்னம்பிக்கை இழந்து, ஆனால் நமக்கு ஆசை இருக்குது, நம்ம law of attraction மூலியமாக அடையணுங்கிற ஏக்கம் இருக்குது, தொலைநோக்கு பார்வை இருக்குது, ஆனால் மனம் பலவீனமாக இருக்குது அப்படின்னா அந்த வைப்ரேஷன் வந்து நிச்சயமாக ஒர்க் அவுட் ஆகாது. நீங்கள் வாயில் சொல்லிக்கலாம், வார்த்தையாக சொல்லிக்கலாம், எழுதிக்கலாம், Affirmation நம்ம என்ன வேணாலும் பேசிக்கலாம். ஆனால் உங்கள் உணர்வு, உங்கள் மனம், உங்களுடைய சக்தி, உங்களுடைய எண்ணம், உங்களுடைய விஷுவலேஷன், இதிலெல்லாம் பவர் இருக்கணும். ஏன்னா பிரபஞ்சத்துக்கு மொழி தெரியாது. ஓகேங்களா? உணர்வுகள் தான் தெரியும். அந்த உணர்வு தான் அதிர்வலை. வெளியில் வீரமாக இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ளே பயத்தோடு இருக்கும் அப்படின்னா பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் வீரம் வெளியில் தெரியாது, உங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கிற பயம்தான் அதிர்வலையாக போய் சேரும். வெளியில் சிரிக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ளே அழுதுகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிரிக்கிறது தெரியாது, உள்ளுக்குள்ளே அழுவுறீங்க இல்லைங்களா, அந்த உணர்வு தான் அதிர்வலையாக போகும். வெளியில் நல்லவங்க மாதிரி நம்ம வேஷம் போட்டுக்கிட்டு உள்ளுக்குள்ளே ஒரு போராமையோடு இருக்கும் அப்படின்னா அந்த வெளியில் போடுற வேஷம் இந்த பிரபஞ்சத்துக்கு தெரியாது. உள்ளுக்குள்ளே அந்த போராமை குணம் இருக்கு இல்லையா, அந்த எண்ண அதிர்வலைகளை தான் இந்த பிரபஞ்சத்துக்கு போய் சேரும். இந்த மாதிரி தாங்க நம்ம வெளியில தான் இந்த ஈர்ப்பு விதி மூலியமாக நம்ம ஆசைகளை வெளிப்படுத்திக்கிட்டு இருமே தவிர உள்ளுக்குள்ள ஆத்மார்த்தமாக நான் இதை அடைவேன் அப்படிங்கிற தன்னம்பிக்கை இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் உறுதி செஞ்சுக்குங்க. இல்லை இதெல்லாம் நமக்கு எங்கே நடக்க போகுது, நமக்கெல்லாம் அதுக்கு தகுதி இருக்கா, இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கா, அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கங்க. இப்படி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக இந்த நொடியை அதை அழிச்சிருங்க. ஏன்னா உங்கள் தன்னம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை அடையக்கூடிய தகுதி, திறமை எல்லாமே உங்ககிட்ட இருக்குது. இந்த pirapancham தன்னுடைய வல்லமை காட்ட ஆசைப்படுது, ஓகேங்களா? அதற்கு தைரியமான தன்னம்பிக்கையான ஆளை தான் தேர்ந்தெடுக்குது. நீங்கள் அப்படியே இந்த உலகத்தை சுற்றி பாருங்கள், எல்லாத்தையும் பாருங்கள், எல்லாருக்குமே எல்லாத்தையுமே கொடுத்துல்ல இந்த pirapancham, எல்லாருக்குமே எல்லாமே கிடைச்சில்ல இந்த வாழ்க்கையில். அவங்கவுங்க எண்ணம் எந்த அளவுக்கு உயர்வாக இருக்கோ அவங்க வாழ்க்கையும் அந்தந்த அளவுக்கு தான் உயர்வாக இருக்கும். அவங்களுடைய தன்னம்பிக்கை எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக உயர்வாக இருக்கோ அந்தந்த அளவுக்கு தான் அவங்க வாழ்க்கையும் இந்த pirapancham உயர்த்தி இருக்கும். இதுக்கு தான் திருவள்ளுவர் கூட ஒரு திருக்குறளில் சொல்லியிருப்பார், வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு அப்படிங்கிற திருக்குறள் பார்த்தீங்கன்னா எண்ணத்தின் உயர்வை பற்றி தான் பேசியிருக்கோம். அதாவது அந்த திருக்குறளோட விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குளத்துல எவ்வளோ உயரத்துக்கு தண்ணி இருக்கோ அந்த அளவுக்கு உயரமாக தாமரை தண்டின் அளவு இருக்கும். அதாவது அந்த தண்ணிக்கு மேலே தான் தாமரை பூ வைக்கும். அப்போது தண்ணி எவ்வளோ மேலே உயர உயர போனாலும் தாமரையோட தண்டு அளவும் அதுக்கேற்ற மாதிரி வளர்ந்துக்கிட்டே போகும், ஓகேங்களா? அந்த மாதிரி நம்ம எண்ணம் எந்த அளவுக்கு உயர்வாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையின் வெற்றியும் உயர்வாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அந்த திருக்குறளோட அர்த்தம். எண்ணத்தின் உயர்வு அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு நம்ம கிராமத்தில் குழந்தைகிட்ட நீ ஃப்யூச்சரில் என்னவா ஆக போகிற அப்படின்னு கேட்டோம்னா, நான் டாக்டர் ஆக போகிறேன், கலெக்டர் ஆக போகிறேன், இன்ஜினியர் ஆக போகிறேன், ஐபிஎஸ் ஆக போகிறேன் இப்படின்னு மிகப்பெரிய உயர்ந்த பதவிகளில் நான் போய் சேருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் இல்லைங்களா? அதாவது கிராமத்தில் இருக்குது, ஏழை குடும்பத்தில் இருக்குது, ஆனால் எண்ணம் உயர்வாக இருக்குது, ஓகேங்களா? இதுதான் எண்ணத்தின் உயர்வு. நம்ம எந்த நிலைமையில் இருக்கோம், எந்த சூழ்நிலையில் இருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே முக்கியமே கிடையாது. அது நிரந்தர வாழ்க்கையும் கிடையாது, நிரந்தரமான சூழ்நிலையும் கிடையாது. அப்போது நம்மளுடைய உயர்வு, வாழ்க்கை, வெற்றி எல்லாம் எங்கே பிறக்குது அப்படின்னா எண்ணத்தில் பிறக்குது. அந்த எண்ணம் எங்கேருந்து வரும்? நம்மக்கிட்ட ஒரு தன்னம்பிக்கை இருந்தால் தான் வரும். ஓகேங்களா? அந்த தன்னம்பிக்கையின் உறுதித்தன்மை தான் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு பேரதிர்வை உண்டு பண்ணும். அந்த பேரதிர்வானது விதிப்படி உங்களுக்கு ஏகப்பட்ட தடைகள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் உடைச்செறிஞ்சு உங்களுக்காக வழிவிட்டு விலகும். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி உறுதின்னு வெற்றி பெற்ற பிறகு நீங்கள் பார்க்கறதில்ல, அதை தொடங்கும் போதே நீங்கள் பார்க்கணும். உங்கள் வெற்றியை நீங்கள் அதை தொடங்கும் போதே ருசிக்கணும், பார்க்கணும். இதுதான் பேரதிர்வை உண்டு பண்ணி இந்த pirapancham உங்கள் வெற்றியை மிக எளிமையாக கொண்டு வந்து சேர்க்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறைவாக சொல்ல வர்றது என்னென்னா, 1000 கைகள் உங்களுக்கு உதவாமல் போனாலும் உங்கள் தன்னம்பிக்கை தான் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அந்த தன்னம்பிக்கைக்கு நீங்கள் ஒவ்வொரு நாளும் வலு சேர்த்துக்கிட்டே வாங்க. உங்கள் வாழ்க்கை இந்த உலகத்தில் ஒரு வல்லமையான வாழ்க்கையாக இருக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.